சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனத்தை யாவரிலே, தாவீதும் அவனை சார்ந்த மனிதர்களும் யுத்தத்துக்கு போன சமயத்தில் அமலேக்கியர் வந்து தாவீதும் அவர்களுடைய குடும்பத்தாரும் அவர்களோடு இருந்த குடும்பத்தாரும் வாசம் பண்ணின அந்த இடத்தை அக்கினியால் சுட்டெரித்து தாவீதுக்கும் அவனோடு இருந்த ஜனங்களுக்கும் இருந்த மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் உயிரோடே கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். இவர்கள் திரும்பி வந்து பார்த்தபோது தங்கள் வசித்த பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது, வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது, பட்டணம் வெறுமையாய் இருக்கிறது, அங்கே மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை. இதை பார்த்தபோது தாவீதும் அவனோடு இருந்த சகல மனிதர்களும் மிகவும் அழுதார்கள். தங்கள் பெலன் போகும் மட்டாக எல்லாரும் அழுதார்கள். அழுதது மாத்திரமல்ல, தாவீதும் அழுது கொண்டிருக்கிறார், கூட போன 400 பேரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஒரு நெருக்கமான நேரம், ஒரு தலைவன் இத்தனை பேரை தாங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தேவ மனிதன் நெருக்கடிக்குள் செல்கிறான். எல்லாம் இழந்து போன நிலைமை, வீடு இழந்து போன நிலைமை, ஆஸ்தி இழந்து போன நிலைமை, பிள்ளைகள் மனைவி எல்லாம் இழந்து போன நிலைமை. இது மட்டும் அல்லாது தன்னோடு இருந்த மனிதர்களும் தாவீதின் பக்கம் தங்கள் கோபத்தை திருப்புகிறார்கள். ஓ, வீடு இழந்தது, பிள்ளை இழந்தது, இதற்கெல்லாம் காரணம் தாவீது என்று தாவீதின் பக்கம் திரும்பி தாவீதை கல்லெறிவதற்கு நிற்கிறார்கள். தாவீதின் நிலைமையை யோசித்து பாருங்கள். இந்த 400 பேர் ஒன்று கூடி விட்டார்கள். தாவீது இப்போ தனித்திருக்கிறார். வீடு போனது, இடம் போனது, ஆஸ்தி போனது, பிள்ளை போனது, மனைவி போனது. இதுவரை தான் நேசித்து பாதுகாத்து உடன் இருந்த மனிதர்களும் எதிராய் நிற்கிறார்கள். என்ன ஒரு நெருக்கம் பாருங்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்திலே தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.